Waqf வாரிய சட்டத்தை இன்றைக்கு எதிர்த்து வலுவாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளின் சார்பிலே வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் சிக்கந்தர் அவர்களே, முகமது முனீர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையினுடைய ஒருங்கிணைப்பாளர் உதயகுமார் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வர இருக்கின்ற முன்னாள் மக்களவை உறுப்பினர் அருமை தோழர் TKS Elangovan அவர்களே, மற்றும் இங்கு முன்னிலை வகிக்கக்கூடிய தலைவர்கள், இந்த நிகழ்வை முன்னின்று நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய சென்னை மக்கள் மேடையினுடைய செயல்பாட்டாளர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு பாசிச பிஜேபி அரசு அது கொண்டு வரக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மைகளுக்கு எதிராக, இந்த நாட்டிலே ஒரு மத வெறியை, மத பகைமையை உருவாக்குவதற்காக இந்துத்துவ அரசியலை இன்றைக்கு முன்னிறுத்துகிறார்கள். அவர்கள் 2014 ஆட்சி கட்டிலே தொட்டியதிலிருந்து அவர் மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் சட்டங்களை ஏற்றுகிறதை பார்த்தோம் என்று சொன்னால், காஷ்மீருக்கான 370வது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்படுகிறது. குடியுரிமை சட்ட திருத்தத்தை அமுல்படுத்துவதற்காக பலத்த முயற்சிகள் எடுத்து வருகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் பொது சிவில் சட்டம். வெறுப்பு அரசியல் என்ற அடிப்படையிலே இஸ்லாமியர்களுடைய வீடுகளை குறிவைத்து இடித்து தரமட்டமாக்குவது, எந்த உணவை சாப்பிட வேண்டும், எந்த உடையை அணிய வேண்டும், இவர்கள் யார் என்பது இன்றைக்கு மக்களிடத்திலே பகைமையை உருவாக்குவதே இவர்களுடைய வேலையாக இன்றைக்கு ஒன்றிய அரசு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக செல்லக்கூடிய தளம்தான் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பெஹல்காம். இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலே 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். சுட்டுக் கொல்லப்பட்ட சில மணி நேரங்களிலே மத்திய அரசுடைய அறிவிப்புகள், ஊடகங்களுடைய வெளிப்பாடுகள் அனைத்தும் என்று பார்த்து சொன்னால், குறிப்பாக இஸ்லாமிய சகோதரர்களை இந்த நாட்டினுடைய அந்நியர்களாக சித்தரிக்கக்கூடிய நடவடிக்கையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏப்ரல் 3ஆம் தேதி பாராளுமன்றத்திலே waqf board திருத்த சட்டத்தை இந்த அரசு கொண்டு வருகிற போது கடுமையான எதிர்ப்பு நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது.
இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டும் போராடவில்லை. இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, மதசார்பற்ற விரிமத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், செயல்பாட்டாளர்கள், அறிவுஜீவிகள், நீதித்துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள் அனைவரும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். 2:30 மணிக்கு, இரவு 2:30 மணிக்கு அந்த சட்ட திட்டத்தை அவசர அவசரமாக பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார்கள். நிறைவேற்றிய சில நாட்களிலே பஹல்காம் தாக்குதல். இதெல்லாம் எதை இந்த நாட்டிலே காட்டுகிறது? இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் எப்படி இருக்கிறது? இந்த ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இந்த அரசியல் அமைப்பு சட்டம் ஒரு அபாயமாக தெரிகிறது. அதனால்தான் அவர் அரசியல் அமைப்பு சட்டத்தை துச்சம் கூட மதிக்காமல் இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய 25வது பிரிவும் 26வது பிரிவும் தெளிவாக குறிப்பிடுகிறது. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் மதத்தை எப்படி பயன்படுத்த முடியும், உரிமை கொண்டாட முடியும், சொத்தை தனக்காக வைத்துக் கொள்ள முடியும். Waqf போர்டுகளும் இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுடைய, கிறிஸ்துவ மிஷினரிகள் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளும் சொத்தை எப்படி பாதுகாக்க முடியும் என்பதையெல்லாம் வரையறுத்திருக்கிற அரசியலமைப்பு சட்டம் 25வது 26வது பிரிவு இல்லை. ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்த மசோதா என்பது குறிப்பாக இஸ்லாமியர்களையும் சிறுபான்மையர்களும் சொத்துக்களை எல்லாம் சூறையாடக்கூடிய வகையிலே இன்றைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மோசமான ஒரு தீட்டு சட்டம். இதை எப்படி அனுமதிக்க முடியும்? இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கான ஒரு வெறுப்பு அரசியலை முன்னிறுத்துவது மட்டுமல்ல, இதுல இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துடைய மத சார்பினுடைய ஒரு சோசலிச குடியரசாக இந்தியாவுடைய அடிப்படை ஜனநாயகத்தையே சிதைக்கக்கூடிய நடவடிக்கை. ஆகவேதான் இதை எதிர்த்த போராட்டம் இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடாது. இஸ்லாமியர்களுக்காக இந்துக்கள் பெரும்பான்மையாக இன்றைக்கு களத்தில் இறங்கி போராட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. ஏன்னா இந்திய சுதந்திர போராட்டம் என்பது வெறும் கையிலே வந்ததல்ல. இந்திய சமூகத்தினுடைய இந்திய சுதந்திர போராட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய சகோதரருடைய ரத்தங்கள் சிந்தாத இடம் கிடையாது. இந்த நாடு அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நடத்திய பெருமைமிகு நாடு. இந்த நாட்டிலே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் பௌத்தர்களும் சமமான முறையை வாழ வேண்டும் என்று இன்று நாட்டிலே இன்று இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அது இந்த வகுப்புவாத சக்திகளுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. ஆகவேதான் அவர்கள் குறிவைக்கிறார்கள். குறிவைக்கக்கூடிய இந்த நடவடிக்கையை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. பாத்தீங்கன்னா அந்த சட்டத்துல 2 பேருக்கு குறையாமல் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் போட முடியும் என்று சொல்கிறார்கள். எப்படி அனுமதிக்க முடியும்? இந்துக்கள் இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்து அறநிலையத்துறையில அப்படி அனுமதிக்க முடியுமா? இங்கே எச் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார், RSS பிஜேபியோட வகையறாக்கள்.
இந்து அறநிலையத்துறையில இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்களை போடலாம் என்று சொல்லுகிற போது கடுமையான முறையில மிகப்பெரிய ஆட்சேபனை தெரிவித்தவர்கள். ஆகவே இது ஏதோ இவர்களுடைய திட்டம் என்பது நீண்ட இலக்கு திட்டம். இதை முறியடிக்க வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை. ஆகவே நாம் இந்திய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய வகையில தமிழக மக்கள் ஒற்றுமை மேடை ஒரு மகத்தான ஒரு போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுக்க வேண்டிய தேவையோடு இருக்கிறோம். ஆகவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த waqf board திருத்த சட்டத்திற்கு எதிரான வலுவான போராட்டத்தை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு ஒற்றுமையோடு எதிர்த்து நின்று அவர்கள் கொண்டு வரக்கூடிய பாசிச திட்டத்தை எல்லாம் அமுல்படுத்த முடியாமல் தடுக்கக்கூடிய வகையிலே நாம் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி முடிக்கக்கூடிய நன்றி, வணக்கம்.